என் தங்கப்பிள்ளையே, காரணமில்லாமல் இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் உன் அம்மா உன் கண்களில் படவில்லை. நாளை உனக்கான உதவி ஒரு ஆணின் மூலமாக கிடைக்கப் போகிறது என்பதனை உன் அம்மா நான் உனக்கு எடுத்துச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த நேரம் இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்க காத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளையே, உன் மனதை நான் அறிவேன். அம்மாவினுடைய வார்த்தைகளை கேட்டு நம் மனதில் இருக்கின்ற பாரம் குறைந்தால் போதும் என்ற எண்ணத்தோடு என்னை தேடி வருகின்ற என் பிள்ளை, எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நமக்கான வாழ்க்கை நம் கைகளில் கிடைத்தால் போதும் என்ற எண்ணத்தோடு என்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் எனக்கு தெரியும். நீ எதை பற்றி யோசித்து கொண்டிருக்கிறாய் என்பதனையும் நான் அறிவேன். உன்னை சூழ்ந்து வந்து உன்னை வேதனைப்படுத்திய இந்த மனிதர்களையும் நான் அறிவேன். இத்தனை நாளும் எதை எதையோ நினைத்து என் பிள்ளை பதறிய பதற்றங்கள் எல்லாம் முடிந்து இனி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கவும் உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்பேன். எந்த இடத்திலும் எதையும் யோசித்து பதறாதே. உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள். உனக்காக எப்பொழுதும் இந்த தாயின் அரவணைப்பு கிடைக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள். நான் நேரம் காலமெல்லாம் பார்ப்பதில்லை. என் பிள்ளையோடு பேச வேண்டும் என்று நான் நினைத்து விட்டால் எந்த நேரத்திலும் உன்னை தேடி ஓடோடி வருவேன். எந்த பிள்ளைக்கு அந்த நேரத்தில் என்னுடைய வார்த்தைகளை கேட்கும்படி கொடுத்து வைத்திருக்கிறதோ அந்த பிள்ளைகள் நிச்சயமாக அந்த நேரத்தில் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு சரியாக அவர்களுக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த நேரம் நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன்னோடு பயணித்து உனக்காக சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்களை என்னவென்று காண்பித்து கொடுக்கும். உன் அம்மா நான் உன்னை தேடி வருகின்ற நேரம் உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் பொழுது நீ எதற்கும் பதற வேண்டாம். இந்த தெய்வம் உன்னை தொடரும் பொழுது நீ எதற்கும் கலங்க வேண்டாம். இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளை நீ மீட்டு கொண்டு வர துணிந்து விட வேண்டும். உன்னை எப்பொழுதுமே நான் உடனிருந்து எப்பொழுதும் நிச்சயமாக காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ வேண்டுமானால் என்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் என்னை தேடி வரலாம். ஆனால் நான் உன் தாயல்லவா? என் பிள்ளையை காணும் பொழுதெல்லாம் என் பிள்ளைக்கான விஷயங்களை என் குழந்தைக்கு நான் கொடுக்க வேண்டுமல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டுமல்லவா?
மனமுடைய நான் உன்னை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நான் உன் கைகளில் தந்துவிட மாட்டேன். நடக்கும் நன்மைகளை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய உண்மைகளை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கவனத்தோடு நாம் ஒன்றை செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனையையும் உனக்கு சரியாக மீட்டெடுத்து கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. சரியில்லை என்றும் தவறு என்றும் எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. இனி நடக்கும் நல்லது உனக்கானவற்றை எல்லாம் சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக உனக்கு அத்தனையையும் இந்த வாழ்க்கை மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்கி தவித்ததை எல்லாம் தீர்த்து இனி உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நீ நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் இந்த பொழுது உனக்கு எல்லாவற்றையும் சரிவர புரிய வைக்கும் என்பதனை மறக்காதே. எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு அது போலத்தான் உனக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்ற அன்பு. இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் முடியும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அந்த நேரத்தில் அதற்கான காரணத்தை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு நல்லது நம்மை தேடி வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கும் காலகட்டம் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர உணர்த்தி கொடுக்கும் அல்லவா? நாம் இருக்கும் நேரம் அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடச் சொல்லிவிடும் அல்லவா? இனி நடக்கும் நன்மைகளும் உன்னை சூழ்ந்து வரும் உண்மைகளும் எப்பொழுதும் உன்னை நம்பிக்கையோடு மேன்மைப்படுத்தட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எப்பொழுதும் நம்மை சூழ்ந்து வந்து நமக்கான விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக எடுத்து தரும். எந்த இடத்திலும் எந்த குழப்பமும் இல்லாமல் நாம் நமக்கான ஒவ்வொன்றையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் நம் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரத்தில் நாம் எதிர்பார்க்கின்ற வெற்றியும் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு எந்த இடத்திலும் நம்மை மீட்டெடுக்கும் அன்பு என்பதனை புரிந்து கொண்டு இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒன்றை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ஒவ்வொரு பாடத்தையும் உனக்கு இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. யாரென்றும் என்னவென்றும் உனக்கானவற்றை உன் கைகளில் சொல்லித்தந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதையும் நீ தொலைக்காதபடி, எந்த இடத்திலும் மனமுடையாதபடி உன்னோடு நான் இருப்பதை உனக்கு உணர்த்தும் இந்த காலம். என் பிள்ளை, எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நீ தவிர்த்து விடக்கூடாது. நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நம்பிக்கையோடு எதையும் என் பிள்ளை நீ விட்டுவிடாமல் உனக்கான நேரத்தை உருவாக்கி கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த கஷ்டத்தையும் எந்த சோதனையையும் தாண்டி நீ வாழ்ந்து விடுவாய். எந்த நிலையையும் தாண்டி என் பிள்ளை நீ உனக்கான மகிழ்ச்சியை பெற்று விடுவாய். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை எப்பொழுதும் நம்பிக்கையோடு மேன்மைப்படுத்துவதையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் உனக்காக நான் சொல்லும் பாடங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டிருந்தாலே போதும். இன்று இனிமேல் என்ன நடக்கும், நம் வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை உனக்கே இந்த பாடங்கள் எல்லாம் சொல்லித்தந்துவிடும். நீ விரும்பியது எல்லாம் என்னவென்று உனக்கு இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கும். நீ ஆசைப்பட்டது சரியா தவறா, இது உன் வாழ்க்கைக்கு தேவையா தேவையில்லையா என்பதனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு எடுத்து கொண்டு வரும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்வரக்கூடிய விஷயங்களை நாம் உண்மைகளோடு தெரிந்து கொள்ளும் பொழுது இனி உனக்கு நடக்கும் நன்மைகளை நீ கண்கூடாக காண வேண்டும். உனக்கென நான் சொல்லித்தரும் விஷயங்களை நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. கலங்கி தவித்து வேதனைப்பட்டு எதற்கும் மனமுடைந்து நின்று கொண்டிருப்பதை எல்லாம் தவிர்த்து இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் உன் கவனத்தை நீ செலுத்த வேண்டும். இதுவரையிலும் முடிந்தது எல்லாம் முடிந்ததுதான். நான் இனிமேல் அதற்குள் உன்னை கொண்டு செல்ல விரும்பவில்லை. கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீயும் கலங்கிவிட தேவையும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இனி உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்லிக்கொண்டு தருகிறேனோ, இனி உனக்காக எதையெல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கிறேனோ அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிதலுக்குள் கொண்டு வந்து வாழ வேண்டும். எந்த இடத்திலும் உன் தாயின் அரவணைப்பு கொஞ்சம் கூட உன்னை விட்டு நகர்ந்து செல்வதில்லை. இந்த தாயின் அன்பு ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் இருப்பது போல உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு அத்தனையையும் நடத்தி கொடுப்பதை நீ எப்பொழுதும் சரியாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
உன்னை நான் எப்பொழுதும் எந்த நிலையிலும் அரவணைக்க தயாராக இருக்கிறேன் என்பதுதான் உண்மை. எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் வருகிறேன் என்பதுதான் உண்மை. இந்த தாய் உன்னை சுற்றி வந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் காலம் உனக்கானவற்றை எல்லாம் சரியாக நாம் புரிய வைக்க வேண்டும் அல்லவா? என்றும் என்றென்றும் நான் வரக்கூடிய இந்த விஷயங்களை நீ கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்பு இருந்தது போல இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் ஒரு வேதனை வருகிறது என்றால் நிச்சயமாக நீயும் ஏதோ தவறு செய்கிறாய் என்பதனை ஒற்றுக்கொள்ள வேண்டும். உன் வெற்றியை உன்னை தவிர வேறு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கான வாழ்க்கையை உன்னை தவிர வேறு யாராலும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. நீ நினைத்தால் மட்டுமே எதுவும் சாத்தியம் என்பதனை மறக்க நீ நினைக்காதே. எப்பொழுதும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டியது எல்லாமும் நாம் விரும்பியது நாம் ஆசைப்படுவதும் நம் வசமாக போகிறது என்பதைத்தான். நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் நமக்கானதாக மாறப்போகிறது என்பதனைத்தான். நாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் நம்மை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதைத்தான். எந்த காலகட்டத்தையும் என் பிள்ளை நீ தவிர்க்காதே. க இந்த வராகியானவள் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவுபடுத்துகின்ற உண்மை என்ன தெரியுமா? என் பிள்ளை, நீ நிச்சயமாக கலங்கக்கூடாது. இந்த கலக்கம் உனக்குள் நிச்சயமாக இருக்கக்கூடாது. உன்னை சோதிப்பார்கள், வேதனைப்படுத்துவார்கள், மனமுடையச் செய்வார்கள். எதையுமே நீ சரியான முடிவுக்குள் கொண்டு வந்துவிடக்கூடாது என்று சொல்லி உன்னை மேலும் மேலும் கலங்கடிக்கச் செய்வார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கான ஒரு வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுவிட முன்வரும் பொழுது எல்லாமும் உனக்கு தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தெளிவாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது இனி எதை கண்டும் என் பிள்ளை அஞ்ச வேண்டாம். அம்மா சொல்வது எல்லாம் உண்மைதானே? வெள்ளிக்கிழமையின் இரவில் நான் உன்னிடத்தில் ஒன்றை சொல்லும் பொழுது இதிலிருந்து நீ பெறக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் எதிர்வரக்கூடிய நாட்களில் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்களில் எல்லாவற்றையும் உனக்கென்று சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுப்பது யாராக இருந்தாலும் கொடுப்பது உன் தாயல்லவா? கொடுக்க நினைப்பது நீ வணங்குகின்ற தெய்வம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டுவிட வேண்டாம் என்பதுதான் அம்மாவின் விருப்பம்.
ஆசைப்பட்ட விஷயங்களை நம்மால் அடைய முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நாம் விரும்பியது நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நாம் சொல்லும் எல்லா விஷயங்களிலும் உனக்கான முன்னேற்றம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த அரவணைப்பு எப்பொழுதும் உனக்கு வேண்டியதை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தின் அருளால் உனக்கு எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் அத்தனையையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நீ இதுவரையிலும் கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உனக்காக நான் சொல்லும் பாடங்கள் உனக்கு மேலும் மேலும் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கலாம் ஒன்றுமே இல்லாத நாள்தானே, சனிக்கிழமையின் விடியல் தானே என்று நீ எண்ணலாம். ஆனால் நாளைய தினம் உனக்கான ஒரு உதவியை செய்து கொடுக்க ஒருவர் வருவதாக உத்திரவாதம் கொடுத்திருக்கிறார். நாளைய விடியலில், சனிக்கிழமையினுடைய விடியலில் உன் வீட்டிற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் உன் வீட்டில் இருந்து உனக்கு நன்மைகளை எல்லாம் கிடைக்க விடாமல் செய்கின்ற சில விஷயங்கள், உனக்கான நல்லதை நடத்த விடாமல் செய்கின்ற சில விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்த இவர் வருகிறார் என்பதனை மறக்காதே. இவரினுடைய வருகையை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அது எப்படி தெரியுமா? உனக்கு ஒருவரிடமிருந்து ஆறுதலான வார்த்தைகள் நாளை கிடைக்கும். இவரினுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுதே உனக்கு கொஞ்சம் புரியாத புதிராக இருக்கும். என்ன இது, இவர் இத்தனை நாளும் நம்மிடத்தில் சிடுசிடுவென பேசிக் கொண்டிருந்தவர் இப்பொழுது நாம் கஷ்டப்படுகிறோம் என்பதற்காக நமக்கான ஆறுதலை கொடுக்கிறாரே என்ற எண்ணம் உனக்குள் தோன்றும். அப்படிப்பட்ட ஒருவர், எப்பொழுதும் உன்னிடத்தில் முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருக்கின்ற ஒருவர் நாளை உனக்கு ஒரு ஆறுதல் வார்த்தையை சொல்கிறார் என்றால் அந்த நிமிடம் புரிந்து கொள், நான் சொல்கின்றவர் உன்னை தேடி வந்து விட்டார் என்று. என் பிள்ளையே, அவர் கொஞ்சம் வயதானவராகத்தான் இருப்பார். கொஞ்சம் வயதானவர் மூலமாகத்தான் உன்னிடத்தில் பேசவும் நினைப்பார். ஒருவேளை உன்னிடம் பேசுவது உன்னை பெற்ற தந்தையாக கூட இருக்கலாம் அல்லவா? அவரின் மூலமாக கூட இவர் உன்னோடு பேச முயற்சி செய்யலாம். அப்படியானால் அது யார் என்று நினைக்கிறாயா? என் பிள்ளையே, கருப்பசாமி உன்னை தேடி வருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். இன்றும் அவர் உன் வீட்டில்தான் இருந்திருக்கிறார். அவர் செய்து முடிக்க வேண்டிய காரியம் சில இன்னமும் பாக்கி இருப்பதனால் நாளை நின்று அதனை செய்து முடிப்பதாக உத்திரவாதம் கொடுத்திருக்கிறார். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து உனக்காக நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அது போதும்.
அத்தனை விஷயங்களிலும் உனக்கான உண்மைகளை நீ கவனமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை இனிமேல் நீ வருந்த மாட்டாய். எதை பற்றியும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். உன் தெய்வம் நான் இருக்கும் வரை இனி எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். உன் தெய்வம் நான் இருக்கும் பொழுது இனி எதற்கும் என் பிள்ளை நீ பதற்றமடைய வேண்டாம். நல்லது நடக்கும். நல்ல விஷயங்கள் உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஓம் கருப்பண்ண சாமியே போற்றி என்று நாளைய விடியலில் என் பிள்ளை கண் விழிக்கும் பொழுது ஒரு முறை சொல்லிப்பார். இவரினுடைய அருள் மட்டுமல்ல, இவரினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.